எல்லாருக்கும் வணக்கம் நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன் இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க அது மட்டும் இல்லாம நம்ம சேனல பார்த்தீங்கன்னா அல்லது இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க என்னையும் திருத்திக்கிறேன் மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனல்ல வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம் இந்த விடையை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சிம்மராசி மகம் நட்சத்திரத்துல பிறந்தவளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பற்றி நம்ம தெளிவா பார்க்க போறோம் இந்த நவம்பர் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில எத்தகைய ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது யார் மூலமாக என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெளிவா பார்க்கலாம் வாங்க சிம்மம் காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசியா வருதுங்க மக நட்சத்திரம் கேதுடைய நட்சத்திரம் சரிங்களா சிம்மத்துடைய அதிபதி சூரியன் பொதுவாகவே அதாவது சிம்மம் மகத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தாக்கங்கள் தாக்கங்களானது சற்று அதிகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா அதாவது ஒரு இளைய நடுத்தர வயதில் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் வேலை ரீதியாக பிரச்சனைகள் வேலையை விடக்கூடிய சூழ்நிலைகள் அது வேலையில் பனிச்சுமைகள் அதிகமாக இருக்கிறது ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கிறது இது போன்ற அமைப்பு கண்டிப்பாக கொடுத்துருக்கும் சில பேருக்கு காதல் சார்ந்த விஷயங்களால கொஞ்சம் தொல்லைகள் பிரச்சனைகள் கருத்து வேறுபாடுகள் இது போன்ற அமைப்பெல்லாம் கொடுத்துருக்கும் இளைய பருவத்திற்கு அப்படின்னு எடுத்துக்கலாங்க சரிங்களா அதே கொஞ்சம் வந்து திருமணமானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை உண்டு பண்ணி கொடுத்துருக்கோம் சரிங்களா ஆனால் எப்படி இருந்தாலும் சரி எத்தகைய சிம்மம் மகத்துல பிரதமராக இருந்தாலும் சரிங்க உங்கள் ஜாதகத்துல சந்திரனுடைய வலுவுக்கேற்ப கஷ்டங்களானது உங்களுடைய வாழ்க்கையில் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் சரிங்களா ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ல ஒரு டிப்ரெஷனில் ஒரு மன அழுத்தத்தில் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும் அதற்கு காரணம் அஷ்டம சனிதான் பொதுவாக சனி வந்து ஏழரை சனி அப்படின்ற அமைப்பில் வந்து ஏழரை வருஷம் பொறுத்து அடிக்கிறத ரெண்டரை வருஷத்தில் ச அஷ்டம சனியில சனி பகவான் கொடுத்துட்டு போயிடுவார் கஷ்டங்கள் அதுதான் அஷ்டம சனினா ஏன் ஒரு பயம் வருதுன்னா அதுக்கு காரணம் இதுதான் சரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அதாவது குரு பகவான் அதிசார கதியில பயிற்சியாக்கி பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து சனியை பார்க்கறது சிறப்பு தான் அப்போ இந்த மாதம் முழுக்கவே குருவினுடைய பார்வையானது சனியின் மேல இருக்கும் அப்போது அஸ்தமசனியுடைய தாக்கங்களானது கட்டுக்குள்ளே இருக்கும் ஓரளவுக்கு ஒரு ரிலீஃப் டெம்பரவரியாக ஒரு ரிலீஃப் கண்டிப்பாக கிடைக்கும் கொஞ்சம் மன அழுத்தங்கள் குறையும் ஆயினும் ரெண்டாம் இடமான விரையஸ்தானத்தில் குரு பகவான் வலுத்து இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்கும் அதாவது கையில் பத்து ரூபா வருதுன்னா பதினஞ்சு ரூபா செலவு இருக்கும் இந்த மாதிரி செலவுகளானது இந்த காலகட்டங்களில் சற்று அதிகமாகவே இருக்கும் விரயங்கள் அதிகமாக இருக்கும் இது குருவா இருக்கிறதுனால சுப செலவுகள் சுப விரயங்கள் சார்ந்த அமைப்புகளை குரு பகவான் கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம் அதே போல இந்த மாத்திரிய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா சூரியன் ராசிநாதன் சொல்லப்படுகிற சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துல நீசம் பெற்ற அமைப்புல இருப்பாருங்க சரிங்களா சுக்கரனோட சேர்ந்து இருந்தாலும் பெற்ற அமைப்பில் இருக்கிறது கொஞ்சம் சிறப்பு குறைவு அப்போ எதுலையுமே ஒரு தடை ஒரு தாமதம் ஒரு தயக்கம் சார்ந்த விஷயங்கள் மாத்திரிய முதல் பகுதியில் இருக்கும் சரிங்களா இதை பண்ணலாமா வேணாமா இதை பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்லயே நீங்க வந்து சுத்திக்கிட்டு இருப்பீங்க இரண்டாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எதிர்பார்த்து ஏமாந்து போவீங்க மாத்துடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் அதனால பெரும்பாலும் எதிர்பார்ப்புகளை குறைச்சுக்குங்க வாழ்க்கையே அதன் போக்குல வாழ கத்துக்குங்க ரெண்டாவது மாத்து இரண்டாவது பகுதியில பாத்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு புதன் வருவாருங்க அதே மாதிரி ராசிக்கு நான்காம் இடத்துக்கு சூரியன் பயிற்சியாகி சூரியனும் செவ்வாயும் நான்காம் இடத்துல குரு பார்வையில் இருக்கிறது சிறப்பு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள ஒரு சில மாற்றங்களை கண்டிப்பாக சூரியன் கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம் அது மட்டும் இல்லாம சொந்தமா ஒரு வீடு மனை வாகனம் சார்ந்த முயற்சிகள்லாம் கொஞ்சம் வெற்றியை கொடுக்கும் வீடு வாங்குறது நிலம் வாங்குறது மனை வாங்குறது இது சார்ந்த விஷயங்களை ஓரளவுக்கு வெற்றிகளை கண்டிப்பாக உண்டு பண்ணி கொடுப்பாங்க ஏன்னா நான்காம் அதிபதி நான்காம் இடத்துல வளர்த்து குருவினுடைய பார்வையில் இருக்கிறனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள்ல ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன்களை கொண்டு போகுங்க அதே போல மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களை தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனச்செல்கள் சார்ந்த விஷயங்களை உண்டு பண்ணி கொடுக்கும் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கும் இந்த காலகட்டத்துல அதை மட்டும் கொஞ்சம் நீங்க மாத்திக்கிட்டா சிறப்பா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் அது மட்டும் இல்லாம மாதம் முழுக்க சுக்கரன் மூன்றாம் இடத்துல உட்கார்ந்துருக்காங்கன்னா படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்கள் விளையாட்டு கலை சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும் ஏதாச்சும் ஒரு புதுசா ஒரு விஷயத்த கத்துக்கிறது அதாவது படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல ஈடுபாடுகள் ஆர்வம் சார்ந்த விஷயங்களை அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம் இந்த மூன்றாம் இடத்துல சுக்கரன் அதே போல காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் மனக்கசங்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் வந்து போகும் அதையும் கொஞ்சம் நீங்க பாத்துக்கணும் அதே மாதிரி ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியான தொந்தரவுல கொஞ்சம் கொடுக்குங்க வெயிலில் சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிக்கங்க சரிங்களா இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட இருதயம் சார்ந்த பகுதிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் கண்டிப்பாக உண்டு ஸோ கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலக்கட்டத்தில் அந்த சாப்பிட்ற சாப்பாட்டில் கொஞ்சம் கண்ட்ரோல் எடுத்துக்கங்க அதே போல் கேது ராசிக்குள்ளே இருக்காருங்க கேது பகவான் ராசிக்குள்ளே இருக்கிறது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயுமே ஒரு பிடிமானம் இல்லாமல் அதாவது கால் போன போக்கில் வாழ்க்கை நகர்த்தி போயிட்டுருப்பீங்க அதுதான் ஒரு விஷயம் ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் விநாயகர் வழிபாடு அதிகமாக பண்ணுங்க எப்போவுமே அதாவது சிம்மம் மகத்துல அஷ்டம அஷ்டமசனி முடிகிற வரைக்கும் ஜென்ம கீது விலகிற வரைக்கும் ஒரே வழிபாடு என்னன்னா விநாயகர் வழிபாடு தான் நீங்கள் எந்த அளவுக்கு விநாயகரை பிடிச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகி ஓணும் சரிங்களா முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு வாரத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன் தவறாம போயிட்டு வாங்க நிச்சயமாக மாற்றங்கள் வாழ்க்கையில் உண்டு அப்படின்னே சொல்லலாம் அதே மாதிரி இந்த மாதம் குறிப்பா இரண்டு நம்மளால ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சரிங்களா உடன் பிறந்த ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளால் ஒரு சில ஆதாயங்கள் அவங்களால ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது அவங்க மூலமா அவங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கிறது கண்டிப்பாக நடக்கும் இரண்டாவது ராசிக்கு ஏழாம் அதிபதின்னு சொல்லப்படக்கூடிய சனி பகவான் எட்டுல மறைஞ்சு திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள் மனைவியால் பிரச்சனை கணவனால் பிரச்சனை தொந்தரவுகள் சண்டைகள் இருக்கிறவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஓரளவுக்கு சப்போர்ட் கண்டிப்பா கிடைக்கும் பிரச்சனைகள் குறையும் சண்டைகள் குறையும் முடிஞ்ச வரைக்கும் இந்த அதாவது செகண்ட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டென்ஷன் கொஞ்சம் அதிகமா இருக்குங்க அதாவது இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு மாதிரி டென்ஷனோடய சுத்திட்டு இருப்பீங்க கொஞ்சம் கோவம் ஜாஸ்தியா வரும் இந்த மாற்றி இரண்டாவது பகுதியில் கொஞ்சம் கோவத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்குங்க எல்லா இடத்துலையும் கொஞ்சம் சரி சரின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம் சரிங்களா அதே மாதிரி இந்த வீடியோ பற்றி ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம் அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும் அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன் சரிங்களா நன்றி வணக்கம்